வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எப்போதுமே கிருத்திகைனாலே முருகப்பெருமானுக்கு ரொம்ப விசேஷமானது. அதுவும் செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய கிருத்திகைனா அதி விசேஷமாக சொல்லப்படுது. அந்த நாளில் எல்லாரும் முருகப்பெருமானை போய் தரிசனம் பண்ணுறது ரொம்ப பெரிய நமக்கு ஒரு பாக்கியமாகவும் நிறைய அனுகூலங்களை நமக்கு தரக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இருக்குங்க. அப்படிப்பட்ட இந்த நல்ல நாளில் நமக்காக முருகப்பெருமான் அருளி செய்த நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்கு முன்னாடி முருகனினுடைய அவதார நோக்கத்தை பார்த்துட்டு, அதே போல் நம் எல்லோருக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஏக்கம், நிறைய கோவில்களுக்கு போகணும், நிறைய ஊரில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போகணும்னு நம்ம ஆசைப்படுவோம் இல்லைங்களா? அப்படி நாம் எல்லாம் திருச்செந்தூருக்கு போகணும்னு ரொம்ப ஆசைப்படுவோம். அதுக்கு மாற்றாக சென்னையிலேயே ஒரு திருச்செந்தூர் இருக்குங்க. அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ எப்படி பழனிக்கு நம்மால் போக முடியல, அதாவது தென் பழனிக்கு நம்மால் போக முடியலன்னா சென்னையிலேயும் முருகன் நமக்காகவேவும் வடபழனியில் வீற்றிருந்து நம்ம எல்லாருக்கும் அருள் பாலிக்கிறார் இல்லைங்களா? அதே மாதிரி திருச்செந்தூர் போக முடியாத நம்ம எல்லாருக்காகவும் சென்னையிலேயும் வட திருச்செந்தூரில் நமக்காக முருகன் அருள் பாலிச்சிட்ருக்காருங்க. அந்த வட திருச்செந்தூர் எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி முருகனினுடைய அவதார நோக்கத்தையும் பார்த்துட்டு அப்படியே அந்த கோவிலை பற்றி பார்க்கலாங்க. முருகப்பெருமானினுடைய அவதார நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரனை வதம் செய்வதற்காக சிவபெருமானினுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்தவர் தான் முருகப்பெருமான். அக்னியே ரூபமாகி இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை குளுமைப்படுத்துவதற்காக சரவண பொய்கைக்கு கொண்டு விடுறாங்க. அப்படி விடும்போது 6 குழந்தைகளாக உருமாறுறார். அந்த 6 குழந்தைகளை தான் 6 கார்த்திகை பெண்கள் வளர்த்து கார்த்திகேயனாய் சிவன் பார்வதியிடம் ஒப்படைச்சாங்கங்க. ஏன் முருகப்பெருமான தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்கிறோன்றதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்லுவாங்க. அதில் ஒரு குறிப்பிட்ட உதாரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயிரெழுத்துக்கள் 12 முருகப்பெருமானினுடைய தோள்களாகவும், மெய்யெழுத்துக்கள் 18 அவருடைய கண்களாகவும், இணையெழுத்து 6 முகங்களாகவும், ஆயுத எழுத்து 1 முருகப்பெருமானின் கையில் வீற்றிருக்கக்கூடிய வேலாகவும் காட்சி தருவதாக சொல்லுவாங்கங்க. அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு நிறைய பேர் இருக்குது. ஆறுமுகன், குமரன், முருகன், குருபரன், காங்கேயன், வேலன், சரவணபவன், சுவாமி, சுரேஷன், செவ்வேல், முத்தையன், சோமாஸ்கந்தன், சுப்பிரமணியன், இப்படி நிறைய பெயர்கள் கொண்ட அந்த முருகப்பெருமானில் நாம் திருச்செந்தூர் போக முடியாதுன்ற ஏக்கத்தை போக்குவதற்காக நம்ம எல்லாருக்காகவும் சென்னையில் வீற்றிருக்கக்கூடிய அற்புதமான முருகப்பெருமான் யார் அப்படின்னா இந்த வட திருச்செந்தூர் murugar. இந்த murugar கோவிலில் என்ன ஒரு அதி விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத முறையாக நாங்கள் போயிருக்கோங்க இந்த கோவிலுக்கு. இந்த கோவிலை கட்டுமான பணிகளும் நல்லா ரொம்ப வெகு சீக்கிரத்தில் முடிச்சிருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க, பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் போய் அங்கே உட்காந்துக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய கொடி மரம், அந்த ஓம் சரவண பவன் போட்டிருக்கோம். அங்கே வேலும் இருக்கும், ஓம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அதில் இருக்குங்க. அந்த இடத்துல நாங்கள் உட்காந்து கொடிமரத்துக்கிட்ட உட்காந்து பிரார்த்தனை செய்யும்போது அங்கே வந்த பக்தர்கள் சிலர் எங்களை பார்த்து கேட்குறாங்க, இதான் நீங்கள் முத முறையாக வரீங்களா அப்படின்னு. ஆமாங்கன்னு சொன்ன உடனே அதில் 2 பெண்கள் ஒரே அசரீரி மாதிரி இருந்ததுங்க. ஒரே டோனில் 2 பேருமே ஒரே நேரத்தில் என்ன சொல்கிறாங்க, இனி நீங்கள் அடிக்கடி இங்கே வருவீங்க. அது ஒரு தெய்வ வாக்கு மாதிரி எங்களுக்கு தென்பட்டுதுங்க. அதே மாதிரி அங்கே வந்திருக்கிற எல்லாருக்குமே ஏதோ ஒரு காரியம் சித்தியான உடனே மீண்டும் மீண்டும் அந்த முருகன் தன்னிடத்தில் அந்த பக்தர்களை வரவழைக்கக்கூடிய அற்புதமான விஷயம் அந்த கோவிலில் நடக்குது அப்படிங்கிறத நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த ஓம், இந்த ஒரு ஓம் என்ற அந்த எழுத்துக்கு முன்னாடி தான் நாங்கள் உட்காந்து பிரார்த்தனை பண்ணோங்க. அதே போல் அங்கு பிரார்த்தனை செய்த என்னுடைய தோழிக்கும் சில நல்ல விஷயங்கள் நடந்ததாகவும் என்னிடத்துல அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்க. எங்களுக்கு இன்னும் கூட நிறைய நம்பிக்கையும் அதில் வந்தது. திருச்செந்தூருக்கு போக முடியாத எல்லாருமே இந்த வட திருச்செந்தூரில் வீற்றிருந்து அருள் பாலிக்கக்கூடிய இந்த கஜ முருகனை வணங்கி சென்றால் திருச்செந்தூருக்கு போன முழு பலனும் கிடைக்கும் அப்படின்னு வந்த பக்தர்கள் எல்லாருமே சொன்னாங்க. எங்களால் அந்த நேரத்தில் கோவில் அர்ச்சகரையோ வேறு நிர்வாகியோ எங்களால் பார்த்து பேச முடியல. ஏன்னா நாங்கள் போன நேரம் அந்த மாதிரி இருந்ததுங்க. இந்த கோவிலோட முகவரின்னு பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீ கஜமுருகன் vadathiruchentur கஷேத்திரம் திருக்கோவில், சென்னீர்குப்பம் பைபாஸ், பூந்தமல்லி, சென்னை. ஆமாங்க, சவிதா இருக்கு இல்லைங்களா, சவிதாவை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பைபாஸ் ரோட்லேயே நம்ம நடக்கிற தூரம் தாங்க இருக்குது. நடந்து நம்ம போகணும்னு வச்சுக்கோங்க. இந்த கோவில் வந்து இப்போ கட்டுமான பணி நடக்கிறதுனால முழுசாவே ரொம்ப நேரம் திறந்தே இருக்குது. ரொம்ப அமைதியான ஒரு காற்றோட்டமாக, அதே சமயம் ரொம்ப தெய்வீக சக்தி நிறைய கொண்ட திருக்கோயிலாக இருக்குங்க. அந்த கோயிலுக்குள்ளே உட்கார்ந்த உடனே அப்படி ஒரு வைப்ரேஷன் கிடச்சிதுங்க. நீங்கள் எல்லாரும் திருச்செந்தூர் போகணுன்னு ஆசைப்படுற எல்லாருமே இங்கே போய் வழிபட்டு திருச்செந்தூரில் வழிபடக்கூடிய அத்தனை பலன்களையும் ஒரு சேர நீங்கள் எல்லாரும் பெறணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக இந்த பதிவு. மீண்டும் மிக நல்ல பதிவுடன் உங்கள் Sai devotional lights. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.